Hi friends, கடந்த வருஷம் ஜனவரி மாதம் செல்லூர் டேங்க்கை ரீடெவலப் பண்ணுறதுக்காக பப்ளிக் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு டெண்டர் வந்து ஃப்ளோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டெண்டரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4.5 கோடி ரூபா. கன்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கும் வந்து அடுத்தடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த வேலை வந்து முழுமை பெற்றுச்சு. செல்லூர் டேங்க்கோட ஈஸ்டர்ன் சைடில் வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரெச்சும் ஆல்மோஸ்ட் வந்து 1.1 கிலோமீட்டர் இந்த ஸ்ட்ரெச்சை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபேவர் பிளாக் ஸ்டோன்ஸ் பதிச்சு ரெண்டு பக்கம் பண்ட் ரெண்டு பக்கம் வந்து கல் வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ இது அழகான ஒரு வாக்வே மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ பகல்லையும் நைட்டுமே இந்த வாக்வே வந்துட்டு இங்கே உள்ள மக்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். காரணம் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸோடு இருக்குது. ஒவ்வொரு 50 மீட்டர்ஸுக்கு இடத்துல வந்து எல்இடி லைட் வச்சுருக்காங்க. அதுபோல் சிட் அவுட்டும் இருக்குது. டேங்க் ஒட்டியும் சரி, பண்டுக்கு அந்த பக்கம் அதாவது ரோடையும் டிவைட் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ப்ராப்பராக வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து நடுவில் எங்கேயும் நீங்கள் ஏற முடியாது. என்ட்ரி எக்ஸிட் பார்த்திங்கன்னா மொத்தமே 3 என்ட்ரி எக்ஸிட் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று நீங்கள் பிகின் பண்ணும்போது, எண்ட் ஆகும்போது, அதுபோல் சென்டரில் வந்து ஒரு என்ட்ரி எக்ஸிட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு எண்ணில் இருந்தால் நீங்கள் வந்து உள்ளே ஏறியோ இறங்கியோ வர முடியும். இந்த இடத்துல 2 டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஆக்சஸ் பண்ணுறது கூடயும் பார்த்தீங்கன்னா பாத்து வந்து கொடுக்கல. ப்ராப்ளி ஃப்யூச்சர் வந்து அந்த இடத்துல வந்து கேட்டு கூடயும் வைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கரையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7 ஃபீட் இருக்குது. இது நடந்து போகிற ட்ராக்கும் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்டு கிட்ட இருக்கும். ஸோ கம்ஃபர்டபுளாக வந்து நடக்கலாம். பெரிய லெவலில் பொல்யூஷன் இருக்கிற மாதிரியும் தெரில. ஏன்னா ஹைட்டு வந்து 7 ஃபீட் இருக்கனால. இப்போ நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மத்தியானம் வந்து ஒரு 2 மணி. ஸோ அந்த 2 மணிக்கே பார்த்தீங்கன்னா அந்த வெயில்லையும் எங்களால் கம்ஃபர்டபுளாக வந்து வாக் பண்ண முடியுது. என்ன ஒரு குறை அப்படின்னா மரங்கள் எதுவுமே இல்லை. இப்போதைக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. பத்தாவதுக்கு ஃப்ளெக்ஸ் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து குப்பை கொட்டக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மலம் கழிக்காதீர்கள், புகை பிடிக்காதீர்கள் இப்படிலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுபோல் சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் என் கண்ணுக்கு வந்து சிசிடிவி எதுவுமே வந்துட்டு அகப்படலை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கம்மா வந்து பெரும்பாலும் வந்து ஒரு ஓப்பன் ஏர் டாய்லெட் மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து கருவேல மரமாக இருக்கும். ஸோ ஈஸியாக வந்துட்டு மக்கள் வந்து ஆக்சஸ் பண்ணி ஒரு டாய்லெட் மாதிரி யூஸ் பண்ணிட்டுருந்தாங்க. அது போல் பார்த்திங்கன்னா நிறையா மாடுகளில் இங்கே வந்து இந்த இடத்துல கட்டி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு சுகாதாரக்கேடான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. பட் இப்போ கம்ப்ளீட்டாக ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேங்க்குள்ளே நீங்கள் இறங்க முடியாத அளவுக்கு வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே இறங்க முடியாது. அதை மீறி யாராவது ஸ்பாயில் பண்ணால் வந்துட்டு இந்த மேலேருந்தே அதை பண்ணால் தான் உண்டு, தவிர்த்து கீழே டேங்க்குள்ளே இறங்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பட் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணாங்க. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டினா பழையபடி வந்துட்டு ஒரு 1 இயர் பிஃபோர் எப்படி இருந்துச்சோ ஸோ அது போலயே ஆயிரும். காலையில் வாக்கிங் ஜாகிங்க்கு நீங்கள் சப்போஸ் தெப்பக்குளம் ரவுண்ட் அடிக்கிறீங்கன்னா ரஃபாக வந்து ஒரு 1 கிலோமீட்டர் வரும். சேம் அதே டிஸ்டன்ஸ் தான் இந்த வாக்வேயும் ஒரு 0.1 கிலோமீட்டர் வந்து கூட இருக்குது. பட் இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தது வந்து 1.6 கிலோமீட்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் நடந்து மெஷர் பண்ணி பார்த்தோம், 1.1 கிலோமீட்டர்ஸ் லென்த் இருக்குது. அதாவது டேங்கோட eastern side, complete eastern side வந்து ஃபேவர் பிளாக் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து 1.1 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு பிரிஸ்க் வாக் பண்ணும்போது எங்களால் வந்து ஒரு 14 மினிட்ஸில் இந்த டிஸ்டன்ஸ் வந்து எங்களால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இங்கே உள்ள மக்களில் இந்த இடத்த வந்து ப்ராப்பராக வந்து வாக்கிங்க்கு ஜாகிங்க்கு பகல்லையும் நைட்டும் யூஸ் பண்ணிட்டாவே இந்த இடம் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு அதோட பர்பஸ் வந்து சர்வ் ஆகும். ரெண்டாவது, இந்த வாக்கிங் ட்ராக் போட்டதுக்கப்புறம் இந்த இடத்தோட லேண்ட்ஸ்கேப்பே வந்து மாறி இருக்குது. முன்னாடி இருந்ததை விட ரொம்ப அழகாகவும் இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு.